கரூர் பகவதி அம்மன் திருவிழாவில் துணை மேயர் தாரணி சரவணன் கலந்து கொண்டு பக்தர்களுடன் சேர்ந்து ஒயிலாட்டம் ஆடினார். கரூர் மாநகராட்சிக்குட்பட்ட ராயனூர் பகுதியில் ஸ்ரீ பகவதி அம்மன் ஆலயத்தில் சித்திரை திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. விழாவின் கடைசி நாளான நேற்று கருப்பசாமி ஊர்வலம் நடைபெற்றது. கருப்பசாமி வேடமணிந்த பக்தர்கள் கோவிலை சுற்றியுள்ள வீதிகள் வழியாக வலம் வந்தனர். இந்த திருவிழாவில் கலந்து கொண்ட கரூர் மாநகராட்சி துணை மேயர் தாரணி சரவணன் பக்தர்களுடன் ஒயிலாட்டம் ஆடினார். கருப்பசாமி ஊர்வலம் முடிந்து பகவதி அம்மன் மற்றும் பரிவார தெய்வங்களுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து வானவேடிக்கை நடைபெற்றது.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.